ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் அம்மானை பருவம் பாடல் ஒன்று.
கரைக்கும் கடாம் இரு கவிழ் குடம் உடைந்து ஊற்று களிறு பெரு வயிறு தூர்ப்ப கவளம் திரட்டிக் கொடுப்பது எனவும் சூழ்ந்து ஒர் கலை மதிக்கலச அமுதுக்கு இறைக்கும் பெரும் தேவர் புன்கண் துடைத்திட எடுத்து அமுத கலசம் வெவ்வேறு ஈந்திடுவது எனவும் முழு முத்து இட்டு இழைத்திட்ட எரிபந்தின் நிரை என்னவும் விரைக்கும் தளிர் கை கொழும் தாமரை துஞ்சி மீது எழுந்து ஆர்த்த பிள்ளை வெள் ஓதிமத்திரள் இது எனவும் கரும் பாறை மீமிசைச் செஞ்சாந்து வைத்து அரைக்கும் திரைக்கை வளருவி வைகைத் துறைவி அம்மானை ஆடி அருளே. ஆகம் கலந்து ஒருவர் பாகம் பகிர்ந்த பெண் அம்மானை ஆடி அருளே.
பொழிப்புரை தாயே அங்கயற்கண்ணி, நீங்கள் அம்மானை விளையாடும்போது கரைக்கின்ற மதநீரை இரண்டு கன்னமாகிய குடங்களை திறந்து ஒழுக்குகின்ற ஆண் யானையின் பெரிய வயிற்றை நிரப்பும்படி உணவுருண்டையை திரட்டிக் கொடுத்தல் போல தோற்றமளிக்கிறது. சூழ்ந்து ஒரு கலைமதியின் கலச அமுதுக்காக இரைச்சலிடுகின்ற பெரிய தேவர்களின் துன்பத்தை நீக்கும் பொருட்டு அமுத கலசங்களை வேறு வேறாக எடுத்து மேல் எறிவது போல தோற்றமளிக்கிறது. முழுமையான முத்தால் அடைத்துச் செய்யப்பட்டு எறியப்படும் பந்துகளின் வரிசை என்று சொல்லும்படியும் தோற்றமளிக்கிறது. மணக்கின்ற தளிர் போன்ற அழகிய தாமரைப் பூவில் தூங்கி மேலே எழுந்து பறந்த வெள்ளை அன்னக்கூட்டமிவை எனவும் போல தோற்றமளிக்கிறது. கரிய பாறையின் மீது செம்மையான சந்தனப்பூக்களை வைத்து அரைக்கின்ற திரைகளாகிய கைகளையுடைய அருவி பாயும் வைகைத் துறைகளையுடைய தலைவியே, அம்மானை ஆடி அருள்வாயாக. ஒப்பற்ற சிவபெருமானுடைய உடம்பில் ஒன்றாகக் கலந்து இடது பாகத்தை தனக்கென பிரித்துக் கொண்ட பெண்ணே, அம்மானை ஆடி அருள்வாயாக.
Meaning, Oh, Goddess Angayarkanni, when you play Ammane, the Ammane balls look like balls of food that are given to fill the big belly of a male elephant, whose cheeks flow with ichor like water poured from pots. The Ammane balls look like as if someone carried bright pots of nectar and threw them up in the sky to ease the suffering of the devas. Oh, Goddess Angayarkanni, when you play Ammane, it looks as if a row of balls studded with precious pearls were thrown into the sky.
The balls look like a cluster of white swans that wake up and raucously fly up to the sky from beautiful fragrant lotus flowers that open up and spread their petals. Oh, Goddess Angayarkanni, you are the queen of Madurai where the white waterfalls of the Vaigai River look like ground sandal paste against the black hills. Play Ammane and give us your grace. You are a lovely one who abides in the heart of the unique Shiva and shares the left part of his body. Play Ammane and give us your grace.